வணக்கம். 3/12/2025. எம் மக்களின் விடிவுக்காக தன்னுயிரை ஈகம் செய்த மாபெரும் தியாகி அமரர் சின்னத்திரை பத்மவேலரசன் அவரின் இறைவனடி சேர்ந்த இந்த புனித நாளை நாம் வெறும் துக்க நாளாக மட்டும் அல்லாமல் அவரது லட்சியங்களை முன்னெடுத்துச் செல்லும் ஒரு ஊக்க நாளாகவும் அனுசரிக்கிறோம். அமரர் பத்மவேலரசன் அவர்களின் தியாகம் எமது மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அவர் கொண்டிருந்த ஆழமான அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பு இன்றும் பல்வேறு வடிவங்களில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவரது நினைவை போற்றும் வகையிலும் அவரது மக்கள் சேவையை கௌரவிக்கும் வகையிலும் கனடா நாட்டில் வசிக்கும் அவரது பாசமிகு மச்சான் திரு நடராசா கருணைநாதன் அவர்களும் அவரது சகோதரி திருமதி கருணைநாதன் கடம்பவேலரசி அவர்களும் இணைந்து ஒரு சிறப்பான மனிதாபிமான உதவிக்கு முன்வந்துள்ளனர். அவர்கள் மாதகல் கிராம சபையின் J150 மற்றும் J151 பிரிவுகளில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியோர்களின் பசியாற்றலுக்காக அன்பின் அடையாளமாக 100 கனடியன் டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த உதவிக்கரம் அமரர் பத்மவேலரசன் அவர்களின் குடும்பத்தினர் அவரது நினைவு நாள் மூலமாக சமூகத்திற்கு ஆற்றும் சேவைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த மதிய உணவு ஒரு வேளைக்கான உணவாக மட்டும் இருக்காது. அது தியாகம் செய்த ஒரு வீரனின் நினைவாக வாழும் உறவுகள் அளித்த பாசத்தின் அன்னமாக இருக்கும். இந்த மகத்தான அன்பளிப்பை வழங்கிய திரு நடராசா கருணைநாதன் மற்றும் திருமதி கருணைநாதன் கடம்பவேலரசி ஆகியோருக்கு கிராம சபையின் சார்பாகவும் பயனடையும் முதியோர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அமரர் சின்னத்திரை பத்மவேலரசன் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
காட்சியில் மரணத்தின் கோலங்கள் கேட்குதே. விழிநீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது.
உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
எழுதிய கவிதையில்.